பொய் வழக்குகள் பதிவு செய்வதாக தேவர்குளம் காவல் நிலைய காவலர்கள் மீது பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ள நிலையில் அறவழி போராட்டத்தை முன்னெடுத்த பொதுமக்களின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கும் காவல்துறைக்கு கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் வன்னிக்கோனேந்தல் பகுதிகளைச் சேர்ந்த ஒன்பது கிராம பொதுமக்கள் மீது ஒரு தலைபட்சமாக பொய் வழக்குகளை பதிவு செய்வதாக தேவர்குளம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் மீது தொடர் புகார்கள் எழுந்து வருவதாக கூறியுள்ளார். பொய் வழக்குகளை பதிவு செய்யும் தேவர்குளம் காவல் நிலையத்தை கண்டிக்கும் வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் திரு இசக்கிராஜா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் மீது தடியடி நடத்தியிருக்கும் காவல்துறையின் இரக்கமற்ற செயல் கடும் கண்டனத்திற்குரியது எனவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் புகார்களை விசாரணை செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை எவ்வித காரணமும் இல்லாமல் பொதுமக்கள் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்வதும் அறவழியில் போராடியவர்கள் மீது அடக்குமுறையை கையாண்டு தடியடி நடத்தி இருப்பதும் உச்சபட்ச அராஜகம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்வதாக தேவர்குளம் காவல் நிலைய காவலர்கள் மீது எழுந்துள்ள புகார்களை முறையாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதோடு அப்பகுதி மக்கள் மீது பதியப்பட்ட பொய் வழக்குகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் காவல்துறை மற்றும் தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.